வணக்கம் நேயர்களே, sri kuberun tv நேயருக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vara rasi palan 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்கார். ஸோ 9ல் இருக்கிற சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் வந்து சிறப்பான விஷயங்களாக இருந்தும் சில நேரங்களில் வந்து ஒரு அதிருப்தியை கொடுக்கும். ஏன்னா வந்து அவரே 8ஆம் அதிபதியாக வரும்போது கொஞ்சம் அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு கருத்து பேதங்கள். ஒரு பெரிய கோர்ஸ் எடுத்தேன், அது சீட்டு கிடச்சிதுங்க, பட் இருந்தாலும் நான் அந்த கோர்ஸ் எதிர்பார்க்கல, பட் இது ஒன்று கொடுத்துட்டாங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன வருத்தங்கள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து அந்த வருத்தங்கள் மாறிடும். ஏன்னா வந்து என்ன இருந்தாலும் 8ஆம் அதிபதி என்பது அது 9ல் இருக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 7ஆம் தேதிக்கு மேலே வந்து நிறைய மாற்றங்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அது வரை கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து 7ல் இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதெல்லாம் வந்து சிறப்பாக அமையும். ஸோ ராகுங்கிறது போது சில திருமணம் சம்மந்தமான விஷயங்கள் பேசும்போது சின்ன வாக்குவாதங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து எப்படின்னா 2ஆம் அதிபதி 7ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவிலேயே கொஞ்சம் சின்ன சின்ன வாக்குவாதங்கள், ஈகோ கிளாஷு, நீ பெரியவனா நான் பெரியவனா, ஐயோ நீ என்னையா சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். எப்போதுமா நடக்கும்னா எப்போனாலும் நடக்கிறது தானே. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து நம்ம வந்து அப்படி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும், வேறு வழி கிடையாது. ஸோ 3ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து குரு வக்கரமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா முயற்சிகளில் வந்து சின்ன தாமதங்கள் இருக்கலாம். ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் என்ன தான் இருந்தாலும் சில 3 6 போது கொஞ்சம் வேலையிலையும் கொஞ்சம் வந்து ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட்லாம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். 4ஆம் அதிபதி சனி வக்கரம். ஸோ 4 5ஆம் அதிபதி சனி வந்து வக்கரமாக இருக்கும்போது தாயார் சம்மந்தமான விஷயங்கள், அம்மா கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. அம்மா சம்மந்தமான விஷயங்கள், நில புலன்கள் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரியான விஷயங்களாக இருக்கும். குழந்தைங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க, இருந்தாலும் வந்து அதுங்க வந்து அது பிடிவாதத்திலே இருக்கும். நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த குழந்தைகளோட பிடிவாதத்தால் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, கொஞ்சம் சின்ன சின்ன தர்க்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்க தானேங்க, நம்ம சொல்லி கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணணும். நம்மளுடைய தகுதி என்னங்கிறத வந்து அதுங்க புரிய வச்சிட்டோம்னாலே எல்லாமே சிறப்பாக அமைஞ்சிடும். மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதி வந்து வக்கரமாக இருக்கும்போது வேலையில் வந்து தேவையில்லாத பிடிவாதங்கள் இருக்கும். நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லி நீங்கள் வந்து பிடிவாதம் பிடிப்பீங்க. அந்த பிடிவாதம்லாம் என்ன பார்த்தீங்கன்னா போட்டு பார்த்துருவாங்க. ஸோ கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. எவனாச்சும் பக்கத்தில் நூண்டி விடுவான், தலைவா நீ கேளு தலைவர்னு சொல்லி நூண்டி விடுவான். நீங்கள் எதாவது கேட்டிங்கன்னா நாளைக்கு வந்து உங்களை வந்து கரம் வச்சு நாளைக்கு வந்து உங்கள் இன்க்ரிமெண்ட்லேயோ மற்ற விஷயங்களோ கை வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து நான் வீரன்றதை விட புத்திசாலிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வந்து புத்திசாலியாக இருக்கணுன்றதுனா நல்ல சிங்சா கடிக்க தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து பெரிய அளவு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நீங்கள் பெரிய பதவியில் இருக்கவங்ககிட்ட போயிட்டு மாற தூக்கிட்டு ஏய் நான் யார் தெரியுமான்னு கேட்டுக்கிட்டு அவன் சொட்டேல்னு அடிப்பான். இல்லை டைம் பார்த்து உங்களை வந்து கட் பண்ணி விட்ருவான். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் நான் ப்ராக்டிக்கல் நடக்கிற விஷயங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வேலை விஷயங்களில் வந்து தேவையில்லாத ஒரு டென்ஷனையோ ஸ்ட்ரெஸ்ஸையோ ஏற்படுத்திக்காதீங்க. மற்றவன் சொல்கிறான்றதுக்காக நெஞ்சை நிமித்திக்கிட்டு போயிட்டு எதுவும் வாய் கட்டிக்காதீங்கிறது தான் உண்மையான விஷயம். கணவன் மனைவி நடுவில் உறவுகள்லாம் நல்லாயிருக்கும். ஸோ திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அற்புதமாக இருக்கும். பட் இருந்தாலும் சின்ன சின்ன ஒரு கிளாஷஸ், ஒரு மனபயங்கள், ஒரு வாக்குவாதங்கள் இதெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் கண்டுக்காதீங்க. அந்த எமோஷன்ஸ்லாம் இருக்கிறது தான் லைஃபு. ரசிக்க போகிற பழகிக்கங்க, ஓகேங்களா? எனக்கு வந்து கணவன் மனைவி உறவுலேயே வந்து எனக்கு பிடிச்ச ஒரு சீன் ஒன்று இருக்குது. ரொம்ப நான் லைக் பண்ணது புது புது அர்த்தங்கள் படம், கே பாலச்சந்தருடைய படம். அதில் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வந்து பொட்டினா அதுக்கான சாவி என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த தாலியை வந்து கீதா வந்து ஆட்டி ஆட்டி காட்டுவாங்க. அப்போ ரஹ்மான் சொல்லுவார், ஒரு நாள் பொட்டியை தொலைச்சிட்டு சாவி என்கிட்ட இருக்குது, சாவி என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்க போகிற மாதிரி நிறைய பெண்கள் வந்து கணவன் அடங்கி போகிறத நினச்சிட்டு இவங்க பாட்டுக்கு வந்து அவனை போட்டு மிதி மிதி மிதிச்சாங்கன்னு வைங்களேன், ஒரு நாள் இதுதான் நடக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஒருத்தன் மாட்டினான்றதுக்காக அவனை போட்டு மிதிக்கிறது, இல்லை சில நேரங்கள்லாம் அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கிறது உண்டு. பெண்களுக்கும் அந்த மாதிரி விஷயங்கள், ஒரு பொண்ணு மாட்டிச்சுன்றதுக்காக அவனை போட்டு பிழிஞ்சு எடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி சைக்கான கணவன்மார்களையும் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து கொஞ்சம் மாறணும். இருக்கிறது ஒரு வாழ்க்கை பாஸ், சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஸோ இந்த ஈகோவோ டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ கொண்டு வந்துட்டு ஆஃபீஸில் வந்து மேனேஜர் திட்டினான்னு சொல்லிட்டு வந்து இவன் பொண்டாட்டி மிதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே நல்லது. சில பேர் ரெண்டு சரக்கை போட்டு வந்து ரெண்டு கும்பு கும்புறதும் உண்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கிங்க. உங்கள் வீரம் இதெல்லாம் வந்து வெளியில் எவனாச்சும் நல்ல பெரிய மீசை வச்சுக்கிட்டு காட்டுங்க, பொண்டாட்டிகிட்ட காட்டாதீங்கன்றது தான் ஒரு விஷயம். ஏன்னா இது ரெண்டு பக்கமும் இருக்குது, அதுக்காக சொல்ல வரேன். ஸோ கொஞ்சம் கணவன் மனைவிக்கு நடுவில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குன்றதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அது குடும்பத்திலேருந்து தேவையில்லாத பக்கத்து வீட்டுக்காரன் அக்கத்து வீட்டுக்காரன்லாம் வந்து நம்மளை பார்த்தா கொஞ்சம் அசிங்கமாக பார்ப்பாங்க. ஏ இதுங்க பாரி அடிச்சு வச்சுக்காரு. சில பேர் வந்து சண்டையில் நீங்கள் பேசுகிற ஒரு இந்த லாங்குவேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எங்கள் நான் இருந்த ஒரு ஒன்று கொடுத்ததுலாம் பார்த்தீங்கன்னா சண்டை ரெடி ஆகிடுச்சுனாலே எல்லாம் வந்து வெளியில் உட்காந்து தடுத்து விடுவான்னு பார்த்தா தடுத்தெல்லாம் விட மாட்டாங்க. அவங்க பேசுகிற லாங்குவேஜ் உட்காந்து ரசித்து கேட்டுட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு படம் பார்க்குற மாதிரி. ஸோ அதனால் நம்ம கௌரவத்தை எதுக்கு விடணும்? நாளைக்கு வந்து அவங்கள ஃபேஸ் பண்ணும்போது சிலதெல்லாம் சிரிக்கும், அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. என்ன தலைவர எல்லாம் பர்சனல் அனுபவம்னா, ஆமாம் பர்சனல் அனுபவம் இதில் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி நிறைய அவமானங்களை நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நானும் வந்து ஒரு 25 வயசுல பயங்கரமான வீராதி வீரன் சூராதி சூரன் சொல்லிட்டு இல்லாத வன்மம்லாம் பண்ணி இன்றைக்கி வந்து தெளிஞ்சிருக்கேன். அதனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இதெல்லாம் நடக்கும், பார்த்து நடந்துக்கங்க அப்படின்னு. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதி சுக்கிரனே வரலாம். கொஞ்சம் நீங்களே தான் உங்களுக்கு எதிரிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். தேவையில்லாத வன்மங்களை வளர்த்துக்கிட்டு நீங்களாக வந்து ஏதாச்சும் க்ரியேட் பண்ணிக்கிட்டு டென்ஷன் ஆகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மற்றபடி வந்து 9. ஸோ 9 வந்து சுக்கிரன் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்க நம்ம இந்தியா வந்துடலாமா அப்படி இப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். ஸோ தயவுசெய்து வந்துடாதீங்க. நீங்கள் அங்கேயே இருந்து மேக்ஸிமம் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிங்க. மேற்படிப்பில் வந்து உங்களுக்கு நினச்ச கோர்ஸ் கிடைக்கலனா கூட கிடைச்ச கோர்ஸில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பெருசாக வர முடியும்னு பாருங்கள். இல்லையா ஒரு 7ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு நினச்ச மாதிரி ஒரு கோர்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஸோ மேற்படிப்பை வந்து தொடருங்கள். சும்மா வந்து ஃபெட்டப் ஆகி ஏனோ தானெலாம் இருந்துடாதீங்க. விரும்புகிற வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் அதே மாதிரி எனக்கு சீட்டு கிடைக்கலன்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணிக்கிறதுலாம் வந்து ரொம்ப பைத்தியக்காரத்தனம். ஏன்னா இதுதான் வாழ்க்கைன்னு இல்லைங்க. எவ்வளோ பேரும் சோத்துக்கே இல்லாமல் இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து செத்து போயிடறாங்களா? அப்பா அம்மா வந்து இறந்துட்டவங்களாம் வந்து எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களாம் செத்து போயிடறாங்களா? ஏதோ சின்ன படிப்பு இது இல்லைன்னா இன்னொரு படிப்பு அதில் நான் ஜெயிச்சு காட்டுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸ் கொண்டு வரணும். அதை விட்டு வந்து எனக்கு டாக்டருக்கு சீட்டு கிடைக்கல, நீட்டில் சீட்டு கிடைக்குன்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணிக்கிறதுலாம் வந்து ரொம்ப முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஏன்னா வாழ்க்கையை வந்து டாக்டர் இல்லைன்னா நீங்கள் ஒரு நல்ல நர்ஸாக போங்க. நீங்கள் வெளிநாட்டில் வந்து நர்ஸு கோர்ஸுக்கெலாம் வந்து எவ்வளோ டிமாண்ட் இருக்குது, எவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. அது ஒரு நல்ல ஒரு புனிதமான சேவை தாங்க. அதனால் வந்து இது இல்லைன்னா அது இல்லைன்னா ஒரு கெமிஸ்டாக போங்க, லேப் டெக்னீஷியன்ஸ் எவ்வளோ வாண்டட் இருக்குங்க. இதுதான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறதுங்கிறது எவ்வளோ கோழைத்தனமான விஷயம்ங்கிறத வந்து யோசிச்சுக்கோங்க. இதுக்கு பேரண்ட்டும் ஒரு காரணம். ஏன்னா வந்து பேரண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நீ டாக்டர் ஆகணும், இல்லைன்னா நீ எதுக்கு லாய்க்கு அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணு பேசுகிறவங்கலாம் இருக்காங்க. கண்டிஷனாக இருந்தால் தான் புள்ள படிக்கும்னு சொல்லிட்டு அரகண்டாக நடக்கிற ஒரு பேரண்ட் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து தான் இந்த மாதிரி விஷயத்துக்கு போகிறது. ஸோ ஒரு குழந்தை ஜெயிக்குது, ஒரு குழந்தை தோக்குதுன்றதுக்காக இந்த குழந்தை வந்து ஐயோ அவள் ஜெயிச்சிட்டா நான் தோத்துட்டேன்னு சொல்லிட்டு தவறான முடிவு எடுக்கலாம், ரொம்ப தப்பு. நீ இதில் ஜெயிச்சானே நான் அடுத்ததில் ஜெயிப்பேன் அப்படின்னு வரணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா உதாரணம் சொல்ல போனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு சினிமாவில் சொன்னால் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை குழந்தைகளுக்காக சொல்கிறேன் நான். படிக்கிற குழந்தைங்க நீங்கள் வேணால் பாருங்கள், சிம்பு வந்து எவ்வளோ ஃப்ளாப்ஸ் கொடுத்துருப்பார், நிறைய ஃப்ளாப்ஸு, நிறைய வந்து ஓரங்கட்ட ஒரு 2 வருஷமாக படமே இல்லாமல் ஓரமாக இருந்த ஒரு நடிகர் திடீர்னு மாநாடுன்னு ஒரு படம் வந்து நல்லா கிளிக் ஆகி மேலே வந்துட்டார். ஸோ அந்த மாதிரி நமக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரும். ஸோ அதனால் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, இதோட வாழ்க்கை முடிஞ்சிருச்சு அப்படின்னு யாருமே நினைக்கக்கூடாது. அடுத்தது வருவேண்டா அப்படின்னு சொல்லி டப்புன்னு ஏஞ்சி வரணும். அதுதான் வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது நம்ம போராடி ஜெயிக்கிறதுல தான் இருக்குன்றதை வந்து புரிஞ்சுக்கோங்க. ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக வரும். ஏன்னா உங்களுக்கு நீங்களே வந்து மனசில் வந்து நான் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, அவங்கள மாதிரி நான் இல்லைங்கிற கம்பேரிசன் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதனால் வந்து நீங்கள் ராங் டெசிஷன் எடுக்காதீங்க. அதுவும் குழந்தைகள், அந்த படிக்கிற குழந்தைகளுக்காக நான் மெயினாக சொல்கிறேன். நீங்கள் வந்து ஜெயிக்கிறதுக்குன்னு பிறந்தவங்க, நான் இது இல்லைன்னா அடுத்ததில் ஜெயிப்பேங்கிற ஒரு எண்ணங்களை கண்டிப்பாக உருவாக்கிங்க. மற்றபடி வந்து தொழில் ரீதியான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் பிடிவாதங்கள் அதிகமாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயம் சனி வக்கரமான சனியுடைய பார்வையும் குருவின் பார்வையும் இருக்கிறனால தொழில் விஷயங்கள் நிறைய பிடிவாதமாக இருப்பீங்க. ஸோ அந்த பிடிவாதத்தெலாம் தூக்கி போடுங்க, ஓகேங்களா? ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து நல்லா லாபங்கள், நல்ல பெரிய ஒரு முன்னேற்றமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து எல்லா விஷயத்துக்கும் பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சோடு போனீங்கனாலே எல்லாமே வெற்றி உங்களுக்காக காத்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த வாரம் மட்டுமில்ல வருகின்ற எல்லா வாரமும் உங்களுக்கு சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்தனை கொண்டு உங்களிடம் விடைபெறும் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.